ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த முள்ளு செடியிலையும் இவ்வளோ அழகான ஒரு பூ பூக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் மொக்கு இருந்தது. இந்த அளவுக்கு அழகாக டேலியா பூ மாதிரி பூக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் கூட அழகாக இருக்குது பாருங்கள். சாண்டலும் இல்லாத மஞ்சள் கலரும் இல்லாத நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தெரியுதுங்களா? இந்த இது அரும்புலாம் தெரியுது. இதில் முள். இது வந்து நேற்று வந்து பூத்துருக்கு. நேற்று நான் வரல, பார்க்கல. இன்றைக்கி தான் நான் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இது பக்கத்துலேயே மொக்கு, இன்னொரு மொக்கு வச்சுருக்கு. இது வந்து நம்ம வீட்டு முன்னாடி வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதுனா இந்த முள் இருக்கிற செடி வச்சோம்னா அதில் வந்து நெகட்டிவ் எனர்ஜினா அது வந்து இழுத்துக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இது வீட்டு முன்னாடி இந்த மாதிரி செடி நிறைய விற்கிது நர்சரியில். அந்த மாதிரி வாங்கி வச்சு பாருங்க, நல்லா இருக்கு உண்மையாலுமே. இது வந்து ஒன்று வச்சிங்கன்னா போதும், அதுக்கிட்ட குட்டி குட்டியாக சுற்றியும் பாருங்க வருதுதா, இங்கே இங்கே இங்கே. அதில் ஒரு அழகான பூ. பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திடுங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. Thank you.